நான் ஜெயிச்சது வந்து அவங்களுக்கு அவங்க ஜெயிச்ச மாதிரி, இப்போ நீங்கள் ஜெயிச்ச மாதிரி, நீங்கள் நாளைக்கு மேலே வரும்போது எனக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும்ல, அதுதான்.
அதான் எனக்கு எமோஷன் ஆயிடுச்சு. காலேஜ் சீன் தான் ஃபுல்லாக வந்திருக்கு. அதான்
திருப்பி அதை நான்
வந்து சிம்பிளான படம் வந்து எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து டு the heart வந்து வெல்கமிங் பண்ணி அதை ரொம்ப நல்லா ரிசீவ் பண்ணி எங்களை அப்ரிஷியேட் பண்ணுறதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் படம்
ப்ரோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, நான் ஜஸ்ட்டு போஸ்ட் ஆக்சுவலி ப்ரொமோஷன்ஸ்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க இந்த படத்துக்கு. சரி நான் தனியாக வந்தேன் காலேஜ் கட்டடிச்சிட்டு. சரி என்ன படத்துக்குடா போகலான்ட்டு போகும்போது போஸ்டர்ஸ் பார்த்தேன். நண்பன் ஒருவன் வந்த பிறகு ஓகே ப்ரொமோஷன் நல்லா பண்ணிக்கலாம் உள்ளே போனேன். ரொம்ப அன்எக்ஸ்பெக்டட் ப்ரோ, இவ்வளோ சூப்பராக இருக்கும்ல நினைக்கவே இல்லை. நல்லா நம்ம லைஃப்பில் நான் அதான் ப்ரோ கண்டிப்பாக அதான் சண்டே வந்து ஃப்ரெண்ட்ஷிப் டே.
ஃப்ரெண்ட்ஸோட வராதது மிஸ் பண்ணுறீங்களா?
இப்போ பசங்களுக்கு இப்போ குரூப்பில் போட்டேன், எல்லாம் ரெடியாக இருங்கடா போகலாம் ஃப்ரெண்ட்ஷிப் டேக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி போட்டேன்.
படத்தில் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்தது?
ப்ரோ எனக்கு எல்லாமே பிடிச்சது ப்ரோ, எல்லாமே சூப்பராக காமெடி எல்லாமே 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 நியூ ஃபேஸ்.
லவ்வா காமெடியா?
ஆனால் நியூ ஃபேஸ் மாதிரியே தெரில, எல்லாமே சூப்பராக பண்ணிக்கிறாங்க. செம்ம ஒர்க் எல்லாமே. அவர் ஆக்டர் ஆனந்த் அவருக்கு டெபியூட் ஃபிலிம்னு நினைக்கிறேன், பயங்கரமாக பண்ணிக்கிறார். அவருக்கு ஒரு அவார்டு கிடைக்கும் கண்டிப்பாக.
எல்லாருமே புது கேரக்டர் தான் இர்ஃபான்.
ஆமாம் எல்லாமே அது தெரியல ப்ரோ, ஸ்க்ரீனில் பார்க்கும்போது நமக்கு நம்ம ஆல்ரெடி அவங்க எல்லாமே யூடியூப்பில் பார்த்து பழகின ஃபேஸ் தானே எல்லாமே.
இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப இது யூடியூப்பில் பார்க்குற மாதிரியான ஃபீல் இருந்தா இல்லை படம் மாதிரி ஃபீல் இருந்ததா?
அதெல்லாம் எதுவுமே அதான் சொல்ல வரேன், படம் மாதிரி தான் இருக்குது எல்லாமே.
படம் மாதிரி தான் இருக்கு. மியூசிக் பற்றி சொல்லு பிரதர்.
மியூசிக் சொல்ல வேணாம் ப்ரோ, காஷி ப்ரோ பிரிச்சுட்டாரு, பயங்கரமான ஒர்க்கு, எல்லா சாங்குமே நல்லா இருக்கு ப்ரோ.
நீங்கள் எதிர்பார்த்தீங்களா இந்த மாதிரி படம் சூப்பராக வந்திருக்கும்ட்டு?
அதான் சொன்னல டோட்டலாக அன்எக்ஸ்பெக்டட் ப்ரோ, இவ்வளோ சூப்பராக இருக்குல்ல நினைக்கவே இல்லை. நான் இந்த படம் ஆக்சுவலி மற்ற எல்லா படமே பார்த்தேன், இந்த வாரத்தோட வின்னர் இதுதான் நான் பார்த்ததில் ப்ரோ.
எவ்வளோ ரேட்டிங் தருவீங்க பிரதர்?
4.5 5 ரெண்டுமே பிடிச்சது ப்ரோ.
4. உங்களுக்கு ஃபஸ்ட் ஹாஃப் பிடிச்சிருந்தா செகண்ட் ஹாஃப் பிடிச்சிருந்தா? ரெண்டுமே பிடிக்கும்.
அதான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே பயங்கர கனெக்ட் ஆகிடும். செகண்ட் ஹாஃப் எமோஷ்னலாக எல்லாத்துக்குமே ஹோல்சம் பேக்கேஜ் ஃபேமிலி
இப்போ காலேஜ் சீன்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக மறக்க முடியாத ஒரு
ப்ரோ. அதுதான் ப்ரோ, அதான் எனக்கு எமோஷன் ஆயிடுச்சு. காலேஜ் சீன் தான் ஃபுல்லாக வந்திருக்கு. அதான் ஆமாம் ப்ரோ, அதை தான் நீங்கள் வேறு அதை ஞாபகப்படுத்தாதீங்க, சூப்பராக இருக்குது.
திருப்பி அதை ஞாபகப்படுத்துகிற மாதிரி. ஓகே, நன்றி நன்றி.
Thank you, thanks.
ரொம்ப ஹாப்பியாக வந்து எல்லாருமே ஜெனுவனாக உழைச்சு இந்த படத்தை ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, நம்ம பெரிய எங்கள் டைரக்டர் வந்து ஒரு இன்டர்வியூ கூட கொடுத்துருந்தாங்க, நாங்கள் டைட்டானிக்கெல்லாம் எடுக்கலைங்க, ரொம்ப சிம்பிளான ஒரு படம் எடுத்திருக்கோம் அப்படின்னு.
இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபுல்லாகவே கவர் பண்ணுற மாதிரி அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான மூவி வந்து வந்திருக்கு. So full and college students தான் வந்திருப்பாங்க. ஸோ அது நீங்கள் எதிர்பார்த்தீங்களா? ஃபஸ்ட் ஷோ காலேஜ்
டெஃபினட்டாக வந்து எதிர்பார்த்தோம். ஏன்னா வந்து இது யாரு அவங்களோட ஸ்டோரி தானேங்க இது. ஆக்சுவலாக பார்த்தா நம்மளோட ஸ்டோரியும் தானே. இப்போ மேபி நம்ம காலேஜ் படிக்காம இருந்திருக்கலாம், பட் காலேஜ் எல்லாம் படிச்சுட்டு தானே வந்திருப்போம். அப்போ நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கும்ல, என்னென்ன ஆச்சு நம்மளோட லைஃப்ல அப்படின்னு. டெஃபினட்டாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து இது கனெக்ட் ஆகும். இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, இப்போ மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்க, அவங்களுக்கும் வந்து டெஃபினட்டாக கனெக்ட் ஆகும். ஆல் the family ஆடியன்ஸுக்கும் டெஃபினட்டாக கனெக்ட் ஆகும்.
இப்போ உள்ள காமெடி பண்ணுறப்பெல்லாம் ஆடியன்ஸ் சிரிக்கிறாங்களா? அது ரொம்ப நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்களே. ஸோ எப்படி
டெஃபினட்டாக ஒவ்வொரு சீனும் அப்படி தானே வைக்கிறோம் நம்ம. ஸோ ஓகே, இங்கே வந்து நமக்கு கிளாப் கிடைக்கும், இங்கே வந்து இது பண்ணோம், இங்கே வந்து சிரிப்பாங்க, இங்கே வந்து அழுவாங்க அப்படின்னு அந்த ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா இத்தனை நாள் இந்த படத்தை வந்து ஒரு அத்தனை முறை நாங்கள் தனியாக பார்த்துருப்போம், எங்கள் டீம் அண்ட் காஸ்ட் அண்ட் க்ரூவோட பார்த்துருப்போம்.
இந்த மிக்ஸு, சவுண்ட் மிக்ஸு அங்கெல்லாம் பார்த்துருப்போம். பட் வந்து ஆடியன்ஸோட பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ் டோட்டலாகவே டிஃப்ரென்ஸ் இல்லையா? அது
இந்த புது புது ஆக்டர்ஸோட ஆடியன்ஸை கனெக்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்களா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா யூஸ்வலாக வந்து பெரிய பெரிய ஸ்டாரோட தான் வந்து ஒரு இது இருக்கும். இங்க யாருமே ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் கூட சொல்லல. இந்த ஆர்டிஸ்ட்டுக்கு பதிலாக இந்த ஆர்டிஸ்ட்டுக்கு போயிருக்கலாம், இல்ல பெரிய ஆர்டிஸ்ட் வந்து இருந்திருக்கலாம், இங்க இந்த ஹீரோயின் இருந்திருக்கலாம், இந்த ஹீரோ இருந்திருக்கலாம்னே சொல்லல. இது என்னோட கேங்குன்னு அவங்க வந்து இந்த படத்தை வந்து ஓன் பண்ணிக்கிட்டாங்க. அது நிஜமாவே எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம். We are feeling blessed.
Okay ma'am, நன்றி.
Thank you so much.
Friendship பசங்க கிட்ட, பாய்ஸ் கிட்ட, அதுவும் நம்ம ஒரு டீனேஜ் இருக்க பசங்களுக்கு அப்பா அம்மா தாண்டி ஃப்ரெண்ட்ஷிப் தான் ஒரு பாண்டிங்கில் இருக்குது. ஸோ எல்லாருமே இந்த படத்தை விரும்பி பார்க்குறாங்க, நல்ல ஒரு ஆதரவு கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக.
நீங்கள் படம் பார்த்துறீங்களாண்ணா?
நன்றி. படம் நான் நடிச்சிருக்கேன், நான் கண்டிப்பாக பார்த்துருப்பேன். படம் பார்த்துட்டு இப்போ அங்கே ரெஸ்பான்ஸும் பார்த்து தான் வரேன். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு, பாசிட்டிவாக வந்திருக்கு. அண்ட் ஃப்ரெண்ட்ஸாக வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க, ப்ரோ இது எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆகுது, இதுக்காக தான் நாங்கள் கஷ்டப்பட்டோம், லைக் ஒரு நேச்சுரலாக இருக்கணும், எல்லாருக்குமே கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு படமாக இருக்கணும் நம்பணும். அது எல்லாருக்குமே பிடிச்சிருக்கணும் போது I feel ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
இந்த படத்தில் நீங்கள் என்ன கேரக்டர் பண்ணிருக்கீங்க?
நான் படம் என் கேரக்டர் வந்து நான் one of the main character பண்ணியிருக்கேன். நீங்கள் படம் பாருங்கள், இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் படம் பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.
உள்ள ஆடியன்ஸ் சிரிக்கிறப்ப உங்களுக்கு அந்த ஃபீல் கிடைச்சிருக்கும்ல.
ஓகேண்ணா.
என்னை தேட்டரில் பார்க்கும்போதே எனக்கு பெரிய ஃபீலாக இருக்குங்க. நான் இப்போ வரைக்கும் மொபைலில் தான் என்னை பார்த்துருக்கேன். பெரிய பெரிய ஸ்க்ரீனில் நான் வரணும் போது எனக்கு அது ஒரு பெரிய ஃபீல்.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பெரிய ஸ்க்ரீன்ல உங்களை பார்க்குறப்ப ஒரு கலாட்டா பண்ணியிருப்பாங்க கண்டிப்பா.
ஆமாம் ஆமாம், ரொம்ப எனக்கு லைக் அவங்களுக்குலாம் என்னென்னா, நான் ஜெயிச்சது வந்து அவங்களுக்கு அவங்க ஜெயிச்ச மாதிரி, இப்போ நீங்கள் ஜெயிச்ச மாதிரி, நீங்கள் நாளைக்கு மேலே வரும்போது எனக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும்ல, அதுதான்.
அவங்க ஜெயிச்சாங்க. So okay.
இப்போ.